என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமியில் பிறந்த எந்த உயிரினமா இருந்தாலும் ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். பிறப்பை போன்று இறப்பும் ஒரு நிகழ்வுதான். நம்ம எங்கிருந்து வந்தோமோ மறுபடியும் அங்கேயே போக போறோம். ஆனா பிறப்பை சந்தோஷமா கொண்டாடுற அளவுக்கு அந்த மரணத்தை தாங்கக்கூடிய சக்தி தான் இங்கே யாருக்கும் இருக்கிறது இல்ல. மனிதர்களோட படைப்பு தொழிலை செய்யறது பிரம்மதேவர், பரம்பொருள், பரமாத்மான்னு சொன்னாலும் மனிதர்களின் மரணத்தை தீர்மானிக்கும் ஒரே கடவுள் யமதர்மராஜனா இருக்காரு. இவரோட பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. யமதர்மராஜன் மனித உயிர்களை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கைகள் மாதிரி சில அறிகுறிகளை காட்டுவாரா. எதனால இந்த அறிகுறிகள்னு கேட்டீங்கன்னா, மரணம் உங்களை நெருங்க போகுது, இந்த பூமியில் மீதம் இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு புண்ணியங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்ற விதமா மரணத்திற்கு முன் சில அறிகுறிகள் தென்படுமா. இந்த அறிகுறிகளை வெறும் வாய்வழி வார்த்தையாகவோ செவி வழி செய்திகளோ கிடையாதுங்க. நம் முன்னோர்கள் அனுபவத்தால் உணர்ந்த உண்மை அறிகுறிகள். இறக்க போவதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா எல்லாரோட வீட்லயுமே அவங்க தாத்தா பாட்டியோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இறந்து போயிருந்திருப்பாங்க. அந்த மரணத்திற்கு முன் அவங்க பார்த்த சில அறிகுறிகளோ இல்லை உங்களுக்கு தென்பட்ட சில அறிகுறிகளோ இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இப்போதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கருப்பு பூனை நள்ளிரவில் நோய்வாய்ப்பட்டவர்களின் படுக்கையில் விழுந்தாலோ அமர்ந்திருந்தாலோ அது மரணத்தின் அறிகுறியா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஒரு மனிதர் இறந்த பிறகு நடக்கும் இறுதி ஊர்வலத்தின் போது கருப்பு பூனை கடந்து போனா அந்த குடும்பத்தை சேர்ந்த வேற யாரோ அடுத்த 3 நாட்களில் இறக்க போறாங்கன்னு அர்த்தமா. காகங்கள் வீட்டுக்குள்ள பறந்தாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டவரின் தலையில் அடிச்சாலோ 6 காகங்களை ஒரே நேரத்துல பாக்குறது மரணத்தை உணர்த்தும் அறிகுறின்னு கூறப்படுது. காகம் சனி பகவானோட வாகனம் தான். பகல் நேரத்தில் ஒரு ஆந்தை காணப்பட்டால் அல்லது ஒரு ஆந்தை உங்க தலைக்கு மேல குத்துனுச்சு அப்படின்னா உங்களுக்கு நெருக்கமான யாரோ ஒருவரின் மரணத்தின் அறிகுறியா இருக்குமா. ஆந்தை பக்கத்துல வந்து அமர்ந்தாலோ அல்லது வீட்டு கூரையின் மேல் அமர்வதோ மரணத்தின் அறிகுறியாதான் பார்க்கப்படுது. எதனாலன்னா யமதர்மராஜன் சில நேரம் சனி பகவானின் வாகனமா இருக்கக்கூடிய காகங்களை தூதுவனா மரண வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்னு சொல்லப்படுது.
ஒருவரின் இறப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அது அவங்கள மட்டும் சார்ந்தில்லாம கூட இருக்கிறவங்களையும் அவங்கள நேசிக்கிறவங்கன்னு இப்படி எல்லார் மனசுலையும் மிகப்பெரிய வேதனையை தரக்கூடிய சம்பவம் தான் மரணம். இயற்கை மரணம்ங்கிறது பொதுவா நல்லா வாழ்ந்து முடிச்சு வயசான பிறகு வருது. அப்படிப்பட்ட இயற்கை மரணம் திடீர்னு நடந்துராது. சில மாதங்களுக்கு முன்னாடியோ இல்ல சில நாட்களுக்கு முன்னாடியோ மரணம் வரப்போவதற்கான அறிகுறிகள் கண்டிப்பா தென்படும். மரணம் வருவதற்கு முன் தேகத்தில் உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எப்படி அதை கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். உடம்போட இரத்த அழுத்தம் குறைஞ்சி தோல் ரொம்ப லேசான ஒரு காகிதம் மாதிரி ஆகிடுமா. இயற்கையான உடல் நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குமா. அதே மாதிரி தலைமுடிகளும் வலுவிழந்து மெலிதான நூல் போன்று மாறிடுமா. உணவில் ஈடுபாடு இல்லாம போயிடுமா. உடலானது உணவை ஏற்க மறுப்பதால் எந்த ஆற்றலும் இல்லாம உடல் சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுமா. எப்பவுமே உடம்பு சோர்வாகவும் சோம்பலாகவும் தான் இருக்குமா. பகல்ல தூங்குற பழக்கம் இல்லாதவங்க கூட மரணம் நெருங்கி வரும் நேரத்தில் பகல்ல அதிகமா தூங்க ஆரம்பிப்பாங்களாம். மனசுல கொஞ்சம் கூட அமைதி இல்லாம எப்பவுமே ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்களாம். எந்த பொருளா இருந்தாலும் அதுவரை எல்லார் கூடவும் ஷேர் பண்ணி பகிர்ந்து வாழ்ந்து வந்தவங்க ரொம்ப செல்ஃபிஷா மாற ஆரம்பிச்சிடுவாங்க. இது என்னோட பொருள், யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு மற்றவங்க கிட்ட வெறுப்பை உண்டாக்கி அவங்க கிட்ட இருந்து விலகி போவாங்க. யாருமே இல்லாதப்போ தனிமையில் தன்னந்தனியா பேச ஆரம்பிப்பாங்க. விசித்திரமான கனவு வந்துச்சு, கனவுல பாம்பு, காகம், எருமை வந்துச்சுன்னு சொல்வாங்க. இப்போ ஒருத்தவங்க சாக போகிறது அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்க சமயத்தில் அவங்க பல வருடங்களாக பாதுகாத்து வந்த சொத்துக்களையோ உடைமைகளையோ அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எங்கோ ஒரு உலகத்திற்கு பறப்பதற்கு முன்பே இதுவே இறுதி கட்டமாக இருக்கும். அடுத்து கருட புராணத்தின்படி இறக்கப் போவதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ள தகவலின்படி ஒருவருடைய முகத்தின் நிறமானது மஞ்சள், வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் மாற்றம் அடைந்தால், அதாவது இயற்கை நிறத்திலிருந்து வேறு ஒரு நிறத்திற்கு மாற்றம் அடைந்தால் அவங்க அடுத்த 6 மாசத்துல மரணம் அவங்கள நெருங்க போகுதுன்னு அர்த்தமா. கண்களில் மாற்றம். காலப்போக்கில் ஒருவர் அவருடைய மூக்கின் நுனியை தன்னுடைய கண்களால் பார்க்க முடியல அப்படின்னா அவங்க விரைவில் இறக்க போறாங்கன்னு அர்த்தமா. எதனாலனா அவங்களோட கண்கள் மேற்புறம் நோக்கி நகர்ந்துட்டே போகுமா. இதனால அவங்களால மூக்கின் நுனியை பார்க்க முடியாமல் போகுமா. இறுதியில் மரணம் அடைந்தவுடன் கண்கள் முழுவதும் மேல் நோக்கி சென்று விடுமா.
அடுத்ததா கண் பார்வை. இது பல பேருக்கும் தெரிஞ்ச ஒரு அறிகுறி தான். சில சமயங்களில் மரணம் நிகழ்வதற்கு முன்பு இறக்க போறவங்களோட கண் பார்வையில் பல மாற்றங்கள் ஏற்படுமா. குறிப்பா அவங்க பார்க்கும் நிறங்களில் மாற்றம் ஏற்படுமா. அவங்களோட கண்களுக்கு எந்தவித வண்ணமும் தெரியாதா. அவங்களோட கண்களுக்கு கருப்பு நிறம் மட்டும்தான் தெரியுமா. வான் பொருட்கள். சில சமயத்தில் மரணத்திற்கு முன்பு வானத்துல உள்ள மேகங்களோ அல்லது வேறு ஏதேனும் பொருட்களோ துண்டு துண்டா உடஞ்சி கீழே விழுற மாதிரி தெரியுமா. மரணம் அடைய போறவங்களுக்கு அனைத்தும் இரண்டு பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்குமா. ஆனால் உண்மையில் அங்க அப்படி எதுவுமே நடக்காது. மரணம் கண்களுக்கு தெரிவதை விட கண்கள் மூலம்தான் மரணமே நமக்கு தெரியுமா. எதனாலனா மரணம் நெருங்கிறதுக்கு முன்னாடி கண்களில் தொடர்ந்து கண்ணீர் வந்துட்டே இருக்குமா. மூக்கில் விரிசல்கள் ஏற்படுமா. இந்த அறிகுறிகள் தெரிந்தால் அவர்கள் விரைவில் மரணமடைய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இறந்தவர்களுடன் தொடர்பு. சாக போறவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இதுக்கு முன்னாடி இறந்து போனவங்களோட நினைவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குமா. சில சமயம் மரணிக்க போகிறவர்களின் கண்களுக்கு இறந்தவர்களின் உருவம் கூட தெரிய ஆரம்பிக்குமா. மிகவும் ஆழமான இந்த உணர்வு இறந்தவர்கள் கூடயே வாழ்றது போன்ற ஒரு உணர்வை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்குமா. இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க சீக்கிரமே மரணிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். கண்ணாடி பிம்பம். கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் அதில் பார்ப்பவரின் பிம்பம் மட்டும்தான் தெரியும். ஆனால் மரணம் நெருங்குபவர்களுக்கு அதுல அவங்களோட பிம்பம் தெரியவே தெரியாது. அதுக்கு பதிலாக மற்றவர்களின் பிம்பமோ அல்லது எதுவுமே தெரியாம தான் இருக்கும். இது உடனடி மரணம் நிகழப்போவதற்கான ஒரு அறிகுறியா இருக்கும்னு கூறப்பட்டிருக்கு. போல் படரும் கொடி வகையான காய்கறி வகைகளை கனவில் காண்பது அவ்வளவா நல்லது கிடையாது. கீரை காய்கறிகள் கனவில் வந்தால் அது சொர்க்கலோக வாசத்தை குறிக்கிறது. இந்த வகையான கனவுகள் உங்களுக்கு ஏற்படும் பொழுது முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. அதாவது இது போன்ற கனவுகள் அல்லது அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் பொழுது யம பயத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்கும் கால பைரவரை நீங்க வழிபடலாம். ஒருவருக்கு ஆபத்து நடக்க போகுது அப்படிங்கிறது அவங்க உணராமலே இருந்தா அது அவங்க செஞ்ச கர்ம வினை. அறிகுறிகளால் நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய ஆபத்தை உணர்ந்து அதிலிருந்து தப்பிக்கும் வழியையும் கடவுள் உங்களுக்கு காண்பித்தால் அதுவும் நீங்கள் செய்த நல்ல கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பூனை, பசு, கன்றுன்னு நம்ம செல்லமா வளர்க்குற வளர்ப்பு பிராணிகள் கனவில் வந்தால் அதை முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கணும். வீட்டு வளர்ப்பு பிராணிகள் கனவில் வந்தால் அது வீண் விரயத்தை ஏற்படுத்துமா. பூனை குறுக்க வருவது நிஜத்தில் தோல்வியை குறித்தாலும் கனவில் இது போல் உங்களுக்கு வந்தால் வீண் விரயத்தை தான் குறிக்கும். மருத்துவ செலவுகள், திருட்டு போன்ற அசுப செலவுகள் ஏற்பட இருப்பதை இந்த அறிகுறிகள் உணர்த்தும். நாய் ஊளையிடுவது. நாய்கள் ஒருவரின் மரணத்தை முன்கூட்டியே அறியும்னு கூறப்பட்டிருக்கு. உங்கள் நாய் தொடர்ந்து ஜன்னலுக்கு பக்கத்துல ஊளையிடுது அப்படின்னா நீங்கள் குடும்பத்தில் ஒரு மரணத்தை எதிர்பார்க்கலாம்னு கூறப்பட்டிருக்கு.
வீட்டில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது நாய் தொடர்ந்து ஊளையிடுவது, தரையை தொடர்ந்து தேய்ப்பது அல்லது தலையை தொங்க போட்டுக்கொண்டே இருப்பது மரணத்தின் அறிகுறியா பார்க்கப்படுது. வீட்டு பொருட்களின் இறப்பு சகுனங்கள். பக்கத்துல யாருமே இல்லாதப்போ ஒரு கண்ணாடி திடீர்னு உடையிறது, பாத்திரம் உடையிறது, கடிகாரம் நின்று போவது, சத்தம் எழுப்ப முடியாமல் போவது, சுவற்றிலிருந்து விழும் படம் மற்றும் சுவரில் தொங்கி இருக்கும் போது உடைந்து போகும் ஒரு கண்ணாடி ஆகியவை மரணத்தின் சகுனங்களா பார்க்கப்படுது. சிலர் இறக்க போறாங்க அப்படின்னா அவங்களோட ரூம்ல யாருமே இல்லைன்னா கூட சில பேரோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே இருப்பாங்க. அது அவர்கள் மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நடத்தைக்கு வெவ்வேறு விளக்கங்களும் சொல்வாங்க. சிலர் தேவ தூதர்களுடன் பேசுறாங்க அப்படின்னு சொல்வாங்க. சிலர் முன்னோர்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வழிகாட்டல். சிலர் இதனை இறந்த மூதாதையர்களின் ஆவிகளுடன் பேசுவதா சொல்வாங்க. உடலிலிருந்து ஆன்மா புறப்படும் போது புறப்பட்ட பின் தங்கள் ஆவிக்கு வழிகாட்டும் பொருட்டு அவர்கள் இறுதி மூச்சு விடுவதற்கு முன்பு சரியான நேரத்தில் அந்த மூதாதையர்கள் அங்கு வந்து சேர்வார்களா. இன்னும் சிலர் இது ஒருவரின் மூளை மூட்டப்படும் செயல் அப்படின்னு கூட சொல்வாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கையில தான் நம்ம யாருன்னும் இந்த உலகத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், புண்ணியங்களை சேர்த்திருக்கோமா, இல்லை போகும்போது பாவ மூட்டைகளை எடுத்துட்டு போறோமாங்கிறதுல அடங்கியிருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நன்மைகளையும் புண்ணியங்களையும் செஞ்சு உங்க கர்ம வினைகளை குறைச்சிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry admin Swathi.